ட்ராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டியூட்ஸ் ஃபர்லாக்ரோ மேக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் இந்த டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோ மேக்ஸில் ஐம்பது ஹெச்பி வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு மணி நேரம் வந்து ஓடி இருக்கு வண்டியுடைய எப்சி கரண்டில் இருக்குங்க இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு டேக்ஸும் வந்து முடிஞ்சிருச்சுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இது ரெண்டும் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக வந்து அவைலபிளாக இருக்குங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரேங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை ஒன்பது கொத்து கலப்பை ரொட்டவேட்டர் ட்ரெய்லர் இந்த மாதிரி பணிகளுக்கு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க க்யூட் ஸ்பேரில் அக்ரோ மேக்ஸில் ஐம்பது ஹெச்பி வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் பவானி டு மேட்டூர் ரோட்டில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ட்யூட்ஃபர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே